செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தலைமை சூர்யா நற்பணி இயக்கம் சார்பில் சூர்யா அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு மாபெரும் தான முகாம் நடைபெற்றது ஜூலை இருபத்தி மூன்று நடிகர் சூர்யா அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தலைமை சார்பில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் மற்றும் நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது அந்த வகையில் குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தலைமை சூர்யா நற்பணி இயக்கம் சார்பில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் அயம் சூர்யா தலைமையில் மாபெரும் தான முகாம் நிகழ்ச்சி நடைபெற்றது மேற்பட்ட சூர்யா நற்பணி இயக்கத்தினர் ரத்த தானங்களை வழங்கி சிறப்பித்தனர் இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக அகில இந்திய சூர்யா நற்பணி இயக்கத்தின் செயல் தலைவர் ஆரி மற்றும் ரெஃபெல் படத்தின் இயக்குநர் நிக்கேஷ் மற்றும் ஒளிப்பதிவாளர் அருண் ராதாகிருஷ்ணன் சூர்யா நற்பணி இயக்கத்தின் நிர்வாகிகள் ராகவ் லோகேஷ் ஞானேஸ்வரன் அர்ஷத் ஆனந்த் எபி கிச்சா சூர்யா பிரபு மற்றும் ஓசூர் மாவட்ட சூர்யா நற்பணி இயக்கத்தின் நிர்வாகி சிவா உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் I uh -huh.